கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, இல்லை.
நாங்கள் யாருக்கும் துப்பாக்கி வரல. ஆனாலும் தமிழர்கள் தமக்கென்று உள்ளதை ஒரு காலம் எனக்கு சம்மதிக்க மாட்டார்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
வணக்கம். சமீபத்தில் மிக்ஜாம் புயல் ஒரு ஆட்டு ஆட்டிட்டு போயிடுச்சு சென்னை நகரத்தை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண நிதியாக தலா ரூ ஆயிரம் ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அந்த அறிவிப்பை கிண்டல் பண்ணுறோம், கேலி பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு தோணியில் இந்த திரள் நிதி திருட்டும் வசூல் மன்னன் சீமான் அவர்கள் அதை என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, உங்களால் ஆறாயிரம் ரூபா மட்டும்தானே கொடுக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது ஒரு முதலமைச்சர்னா வேற என்னதான் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. இப்ப சீமான் சொல்லுவாரு மேடையெல்லாம், நான் முதலமைச்சர் நான் முதலமைச்சரால் ஆனால் இந்த மாதிரி வெள்ளம் பாதிச்சுச்சுன்னா நான் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி தருவேன், ஏசி போட்டு தருவேன், அதை போட்டு தருவேன், இதை போட்டு தருவேன், அப்படி மாற்றுவேன், இப்படி மாற்றுவேன்ட்டு எங்களுக்கு அந்த பொய்யெல்லாம் சொல்ல மக்களை கேவலப்படுத்தவோ இல்லை மக்களை கஷ்டப்படுத்தவோ மக்களை ஏமாத்தவோ எங்களுக்கு தெரியாது. இதுதான் மேட்ரு. அந்த விஷயத்த எங்கள் தளபதியார் பண்ணவும் மாட்டார். ஒரு முதலமைச்சராக இருந்து என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்கார், அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இந்த சீமான் மாதிரி ஆட்கள் மக்களை சந்திக்க போறேன், வெள்ளத்துல பாதிச்ச மக்களை சந்திக்க போறேங்கிற அதை சாக்கா வச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்க தம்பிங்கள்ட்ட ஒரு தம்பிக்கிட்ட பார்த்து கேட்குறாரு, தம்பி நிதி கொண்டு வந்தியா? அதாவது சொந்தமா உழைச்சி சாப்பிடணும் அப்படின்ட்டு திரு சீமான் அவர்களுக்கு இல்லை. தம்பி நிதி கொண்டு வந்தியா, தம்பி காசு கொண்டு வந்தியா அப்படின்ட்டு இப்படி ஓசுலேயே வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மனுஷனுக்கு இந்த அரசாங்கத்தை பத்தி என்னத்தை தெரியும்? அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு மாநகராட்சி உறுப்பினராகவோ ஏதாச்சும் ஒன்றோ ஒன்று ஆயிருக்கணும், அதுவும் இல்லை. சும்மா மேடை பேச்சில மட்டுமே பேசிக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு தர நிவாரண நிதியை கிண்டல் பண்ணி கேலி பண்ணா இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க பேசலாம், திரள் நிதி நீங்க யாரு கொடுத்தாலும் வாங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அடுத்தவங்க யாராச்சும் கொடுத்தா கேள்வி கேட்பேன் அப்படிங்கிறீங்க. இது வந்து எந்த விதத்துல நியாயம்? அந்த தம்பிக்கிட்ட நீங்க நிதி வாங்குறீங்க, அப்ப இதுக்கு பேர் என்ன? நீங்க ஏன் அரசை குறை சொல்றீங்க? நிவாரண நிதி, திரள் நிதி, இதெல்லாம் வந்து நிதியெல்லாம் வந்து யாரு கொடுத்தாலும் நான் எதிர்ப்பேன். ஆனா நான் திரள் நிதி கேட்பேன், திரள் நிதி, அந்த நிதி, இந்த நிதி, வாந்தி பேந்தி அப்படின்ட்டு நான் எது வேணாலும் கேட்பேன். ஆனா அது தப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் சீமான், உங்க முதுகுல இருக்க அழுக்கு, எண்ணற்ற அழுக்குகள் இருக்கு, அதை தொடங்க. அப்புறமேல அடுத்தவங்க அடுக்க தொ தொடைப்போம். ஏன்னா வெட்கமே இல்லாம இப்படி நீதி கேட்க நிதி கேட்குறீங்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமா இருக்கு. அதுவும் பாவம் உழைச்சி சாப்பிட்ற உங்க தம்பிகள்கிட்ட அந்த தம்பியும் ஒரு சரியான ஒரு இளிச்ச வாயா இருக்க மாட்டுக்கு. என்னன்னா எடுத்து கொடுக்குது. அதுவும் இந்த காசு மக்களுக்கு போறது இல்ல, திரு சீமான் அவர்களுக்கு தான் போகுது. கட்சிக்காகவோ எங்கேயும் போவதில்ல, எல்லாமே திரு சீமான் அவர்களுக்கு தான் போகுது. இப்படியே நிதியிலேயே அடுத்தவங்க நிதியிலேயே வாழ்க்கை ஓட்டுற உங்களுக்கே இவ்வளவு இருக்குன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரான ஸ்டாலின் அவரு என்ன பண்ணுவாருன்ட்டு அவருக்கு தெரியும், அவர் என்ன பண்ணணும்ட்டு அவருக்கு தெரியும். நீங்க வந்து பாடம் எடுக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை, பாடம் எடுக்கிறதுக்கான தகுதியான ஆளும் இல்லை நீங்க.
ஆறாயிரம் கொடுத்துருக்காரு.
அதை தவிர வேற என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. ஆறாயிரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறதுல எத்தனாயிரம் கோடி போகும்னு சொல்லுங்க. நிவாரண தொகைம்பீங்க, அப்புறம் உரிமை தொகைம்பீங்க, அப்புறம் ஊக்கத்தொகைம்பீங்க. இப்ப காசு கொடுத்தா எல்லாம் சரியாயிருமா தம்பி?
அடாடா, என்ன மனுஷன்.
என்ன சத்யா, நிதி கொண்டாந்தியா? குடு. செந்தில் இருப்பான்ல, செந்தில தம்பி சத்யா நிவாரணம்.
ஐயால, எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்களா? ஒரு ஒரு யோக்கிய.
அப்புறம் ஒரு நெறியாளர் கேட்குறாரு, ஒன்றிய அரசு வந்து மழையால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டதை நம்ம மாநில அரசு சரியான முறையில கையாண்டுக்கிறதுக்காக பாராட்டெல்லாம் தெரிவிச்சுட்டு போனாங்க. அந்த நெறியாளர் கேட்குறாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு. ஆனா சீமானுக்கு வாயே வராது. ஒரு பிஜேபிக்காரன் என்ன நினைப்பானோ, ஒரு பிஜேபிக்காரன் என்ன நினைப்பான், திமுக அரசு இருந்தா அதை பாராட்டக்கூடாது, அதை வந்து தாழ்த்தணும் அப்படின்னு தான் நினைப்பான். அதே ஒரு எண்ணம் கொண்ட இந்த சீமான் அரசை பாராட்டுறதுக்கு வாயே வரல. ஏன், எதுக்கு இவ்வளவு வன்மம்? அதாவது அருமையா கையாண்டாங்க வெள்ள பாதிப்பு, ஒரு உயிர் சேதம் கூட அவ்வளவா ஆகாம மிக பிரமாதமா கையாண்டாங்க. இதே நேரம் அதிமுக கையில இதே இது போயிருந்துச்சுன்னா சென்னையே சுடுகாடா மாறி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிருக்கும். ஆனா அதெல்லாம் இல்லாம முன்னெச்சரிக்கையா மிகப்பெரிய ஒரு பேரிடர்ல இருந்து காப்பாத்துனாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா அது சீமானுக்கு அந்த வாயே வரமாட்டேங்குது, அது ஏன்னு தெரில. அதுக்கப்புறம் லாக் பண்ணிட்டாப்புல நம்ம நெறியாளர், ஒன்றிய அரசே பாராட்டிட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கு சீமான் அண்ணன் வேற எதுவுமே சொல்ல முடியாது, வழி இல்லாம ஒன்றிய அரசு பாராட்டினதை நான் வரவேற்கிறேன் அப்படிங்கிறாரு. ஒன்று ஸ்டெடியா சொல்லணும், முத நில்லு அப்புறம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்புறம் ஒன்றிய அரசு மேலேயே என்ன பேசுறோம்னே தெரியல அவருக்கு. ஒன்றிய அரசு மேல பழைய ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசு கேட்ட காசை கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும், என்ன ஒரு இது இருக்கு, வாயே வராது உங்களுக்கெல்லாம். என்னையா நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மம்.
இது அரசாங்கம் வெள்ள நிவாரண பணிகள்ல தமிழக அரசு நல்லா செயல்பட்டு இருக்கிறதா ஒன்றிய ஆய்வுக்குழு தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? மக்களை மீட்கிறதுல தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்குன்னு சொல்லிருக்காங்க.
இதுக்கு அண்ணன் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போல பேரிடரா ஒன்றும் உயிர் சேதம் வரல அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். அதுல வந்து அவங்க செம்பரம்பாக்கம் ஏரியை அம்மா அவங்க நள்ளிரவுல மக்கள் உறங்க போன நேரத்துல ஒரு விழிப்புணர்வு நேரத்துல திறந்து விட்டதுல ஒரு பெரிய இடர் வந்துச்சு. அது மாதிரி இதில் இல்லை, இதெல்லாம் முன்னெச்சரிக்கையா நம்ம மக்கள் கொஞ்சம் கவனமா இருந்துட்டாங்க. சரி, பேரிடரில் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டுருச்சுன்னு ஒன்றிய அரசு பாராட்டுதுன்னா நான் வரவேற்கிறேன். ஆனால் உன் தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையை அது கொடுத்துருச்சுன்னா அதை அது இன்னும் பாராட்டலாம்.
அந்த சீமான் வந்து சமீபத்தில் பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாப்புல நியூஸ் சேனல்களுக்கெல்லாம். அந்த பேட்டிக்கெல்லாம் பதில் வழக்கமாக நம்ம தான் கொடுப்போம். பட் இன்னைக்கு வந்து அவர் தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கிட்ட அந்த பொறுப்பை வந்து ஒப்படைக்கலான்ட்டு இருக்கோம். அதாவது சீமானன கருத்துக்கு எப்படி நம்ம பதில் சொல்லுவோமோ நம்மளோட பூர்த்தியை வந்து நிறைவேற்றிட்டாரு, நம்மளோட எண்ணங்களை பூர்த்தி செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம் நம்ம தம்பி இடும்பாவனம் கார்த்தி அவர்கள். ரைட்டு, நல்லா கோபமாக தான் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அண்ணன் மேலே. சரி, நீங்களே அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வேலை மிச்சம், எல்லாமே நம்ம மனசுல இருக்க பாரத்தையே தம்பி இடும்பாவனம் கார்த்தி வந்து இறக்கிட்டாப்ல. அது மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய விஷயம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போல பேரிடரா ஒன்றும் உயிர் சேதம் வரல அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும்.
இதாங்க உச்சத்திலையும் உச்சம். அன்னைக்கு முன்னூறுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க, இன்னைக்கு சாகலையில, அதுக்காக இந்த ஆட்சியை பாராட்டணுங்கிறார். இதெல்லாம் குரூரத்தின் உச்சம், குரூரத்தின் உச்சம், கேவலங்கிட்ட எச்சத்தனமான ஒரு அரசியல்.
செம்பரம்பாக்கம் ஏரியை அம்மா நள்ளிரவுல மக்கள் உறங்க போன நேரத்தில் ஒரு விழிப்புணர்வு நேரத்தில் திறந்து விட்டதுல ஒரு பெரிய இடர் வந்துச்சு. அது மாதிரி இதில் இல்லை.
ஜெயலலிதா ஏற்படுத்துனது செயற்கை வெள்ளம், இது இயற்கை வெள்ளம். எவ்வளவு பெரிய அபத்தம்! தண்ணி தேங்கலன்னா அது என்ன பெருமை இருக்கு?
பேரிடரில் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டுருச்சுன்னு ஒன்றிய அரசு பாராட்டுதுன்னா நான் வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையை அது கொடுத்துருச்சுன்னா அதை அது இன்னும் பாராட்டலாம்.
நானே வந்து அப்படியே எப்படிப்பட்ட ஆள் இவரு, இவர் நினைச்சு நம்ம பெருமிதம் கொள்ளணும் அப்படின்னு பெருமிதம் கொண்டு நம்ம அண்ணன் அப்படின்னு பெருமிதத்தோடு எல்லார்ட்டையும் சொல்லி அவருக்காக சில்லறையை சதற விட்டேன். ஆனா
இந்த காணொலியில நான் ஒருத்தரை பாராட்டியே ஆகணும். அது யாரு அப்படின்னு பார்த்தா இடைத்தரகர் சவுக்கு சங்கர். தூய தமிழ்ல பேசணும்னா இடைத்தரகர், கொச்சையா பேசணும்னா புரோக்கர், அரசியல் புரோக்கர். இந்த இடைத்தரகரை நம்ம இந்த விஷயத்துல பாராட்டியே ஆகணும். ஏன்னா சீமானை பற்றியும் சீமான் கூட உள்ள அறியாமை தம்பிகளை பற்றியும் மிக மிக தெளிவாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதற்காக வந்து சவுக்கு சங்கர் வந்து நீ ரொம்ப நல்லவன், சவுக்கு சங்கருக்கு ஜால்ரா அடிக்கிற அப்படிலாம் கிடையாது. இது ஒரு இடைத்தரகர். அதாவது இதை இடத்துல கட்டலாம், அதை வடத்துல கட்டலாம். இது எடப்பாடி ஒன்னுத்துக்கும் ஆகாத மக்கு எடப்பாடியே எடப்பாடி என்னும் ஆளுமைன்னு சொன்ன பீஸ் இது.
சீமான் அண்ணன் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால இதை ஒன்றை வந்து இடத்துல பிடிச்சி கட்டலாம், இன்னொன்று வந்து வடத்துல பிடிச்சி கட்டலாம். ஆனா இந்த savukkushankar சொன்ன அந்த கருத்துங்கிறது நான் உடன்படுறேன். சீமானை பற்றியும் சீமான் கூட போற அந்த தம்பிகளை பற்றியும் மிக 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 தெளிவாக பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வீடியோவை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சீமான் அவர்களிடம் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னா இந்த பதின் பருவத்தினர். இந்த விவரம் தெரியாம நீங்க பதினாலு பதினஞ்சு வயசுல ஸ்கூல்ல பக்கத்துல படிக்கிற பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு நினைச்சு லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இருபத்தஞ்சு வயசுல கேட்டா சிரிப்பீங்க. இது மாதிரிதான் திருமாவளவன் பின்ன சீமான் பின்னாடி இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள். அவர் பேசுற அந்த ஆக்ரோஷமா அவர் சொல்ற அந்த வடை சுடுற கதையெல்லாம் கேட்கும்போது, அந்த ஆமகரி கதையெல்லாம் கேட்கும்போது அந்த இளைஞனுக்கு பிரபாகர பக்கத்துல போய் இட்லிக்கு கறி இட்லி துண்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு ஆக்ரோஷமா இருக்கும் அவனுக்கு. சோ அது கேட்டுட்டு இருந்துட்டு இருபது வயசு ஆன உடனே அவன் யோசிக்க ஆரம்பிச்சான். இருபத்தி ரெண்டு வயசு ஆன உடனே அது எப்படி அங்க போர் நடந்துட்டு இருக்கு, உனக்கு கறி இட்லி சுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்களா அவன் யோசிக்க ஆரம்பிச்சான். அவன் என்ன பண்ணுவான், அங்கிருந்து விட்டுட்டு அடுத்து போயிடுவான். இந்த பேட்ச் ஒரு பேட்ச் வந்து பாஸ் அவுட் ஆகி போறது. நீங்க கல்லூரி படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன என்ன பட்டப்படிப்பு?
பிசிஏ.
ம் பிசிஏ. மூன்று வருடமா? மூன்று வருடம். நீங்க தேர்ட் இயர் போனோம்னா ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணாங்க காலேஜ்ல. அது மாதிரி தான் சி நாம் தமிழர் கட்சி, புரியுதா? ஒரு பேட்ச் பாஸ் அவுட் ஆனோடனே ஃப்ரெஷ் பேட்ச் டீனேஜர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வருவாங்க. அதுவும் இந்த பேண்டமிக்ல கிளாஸுக்கே போகாத நிறைய பேர் இந்த வரக்கூடிய ஆண்டுகள்ல சேரலாம். ஏன்னா இந்த ரெண்டு வருஷம் வந்து அவங்க யாரும் கல்லூரிக்கே போல, அவங்க சேரலாம். கொஞ்சம் Corona batch கொஞ்சம் அறிவு விரிவடைந்த உடனே அவங்க போயிடுவாங்க, அடுத்த பேட்ச் வந்து ஜாயின் பண்ணுவாங்க.
Corona batches.
ஓகே தோழர்களே, இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். மேலும் ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.